Experience your dream retirement life for a day.
Emergency அடக்குமுறை கொண்டு வந்தவரோடு கூட்டணியில் இருந்து கொண்டு எமர்ஜென்சி காலத்தில் கூட இந்த அடக்குமுறை இல்லை என முதல்வர் கூறுவது வேடிக்கை என்று முன்னாள் ஆளுநர் தமிழிசை சாடியுள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சுமார் 1.5 ஆண்டுகள் சிறையில் இருந்த திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இப்போது ஜாமீன் கிடைத்துள்ளது. அதற்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் முதல்வர் Stalin வெளியிட்ட அறிக்கையில் சிறையில் செந்தில் பாலாஜி செய்த தியாகம் பெரியது என்று பாராட்டியிருந்தார். முதல்வரின் அந்த அறிக்கைக்கு பதிலடி கொடுத்துள்ள முன்னாள் ஆளுநர் தமிழிசை, செந்தில் பாலாஜி மீது வழக்கு போட்டது தற்போதைய முதல்வர் Stalin தான். எதிர்க்கட்சியில் இருக்கும்போது துரோகி, தன் கட்சிக்கு வந்தவுடன் தியாகியா? அவரை தியாகி என்று கூற சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டா சிறை சென்றார் என்று சரமாரியாக கேள்விகளை முன்வைத்துள்ளார். மேலும் இண்டி கூட்டணி இந்த ஜாமீனை கொண்டாடுகிறது, இது ஜாமீன் தானே தவிர செந்தில் பாலாஜி விடுதலை செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், செந்தில் பாலாஜியை 471 நாட்கள் சிறையில் வைத்திருந்ததற்கு நீதிமன்றம் ஜாமீன் மறுத்ததே காரணம் என்றும் அதற்கு மத்திய அரசு காரணம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். எமர்ஜென்சி அடக்குமுறை கொண்டு வந்தவரோடு கூட்டணியில் இருந்து கொண்டு எமர்ஜென்சி காலத்தில் கூட இந்த அடக்குமுறை இல்லை என முதல்வர் கூறுவதும் முறைகேடு வழக்கில் கைதானவரை உறுதியானவர் என்றும் பாராட்டுவதும் வேடிக்கையாக இருக்கிறது என்றும் திமுகவை தமிழிசை சாடியுள்ளார்.